ஒரு நிமிஷம் கேளுங்க. எனக்கு ஒரு 15லேருந்து 20 கிலோ குறைக்கணுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கன்னு 5 வழி சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA VIBES. First plan, இது 6லேருந்து 8 மாதம் ஒரு பிளானாக நீங்கள் வச்சுக்கோங்க வெயிட்டை குறைக்கணுங்கிறது. ஆனால் மெயினாக வெயிட்டை குறைக்கணுங்கிற அந்த ஸ்ட்ரெஸ்ஸை உங்கள் மனசுலேருந்து வெளியே எடுத்துருங்க. நான் ஒரு ருட்டீனை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. வெயிட்டை வந்து அப் 2 நாள் பண்ணிவிட்டு போய் செக் பண்ணுறது, இதை மாதிரியான பழக்கங்கள் வரக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற பழக்கம் இருந்தது, இல்லாட்டி ஜங்க் நிறையா சாப்பிடுவீங்கிற பழக்கம் இருந்ததுன்னா, நீங்கள் ஆரம்பிக்கிற முதல் மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே அது வாரத்துக்கு ஒரு தடவைன்னு குறைச்சி வந்துட்டு, சரி அதையும் நீங்கள் டார்கெட் மந்த்துன்னு இப்போ நீங்கள் அக்டோபர்னு ஆரம்பிச்சிங்க, இப்போ ஆகஸ்ட்டு, இப்போ அக்டோபரில் ஆரம்பிக்கிறீங்கன்னா செப்டம்பர் மாதத்துலேயே அது வாரத்துக்கு ஒன்றா குறைச்சி நீங்கள் அக்டோபரில் ஆரம்பிக்கிறப்போ வெளி சாப்பாடு சாப்பிட்றத டோட்டலாக நிறுத்திருக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு, நீங்கள் சாப்பிட்ற அளவு இருக்கு இல்லையா, அந்த அளவு காலை மதியம் இரவுன்னு 3 வேளை சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த அளவில் 90% நீங்கள் உங்கள் உணவை எடுத்துக்கோங்க. அதாவது 10% குறைச்சிக்குங்க. இது மூணாவது ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது முதல் 2 மாதத்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாலாவது, 2 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு எடை குறைய ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் உடற்பயிற்சிங்கிறது தவறாமல் செய்யணும். அதுலேயுமே வெறும் வாக்கிங் போகிறேன் அப்படின்னு எல்லா நாளும் வாக்கிங் போகிறோம் பத்தவே பத்தாதுங்க. ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் சொல்கிறாங்க இல்லையா, அது டம்பல் வச்சு பண்ணுறது, இல்லாட்டி ரெசிஸ்டன்ஸ் பேண்டை வச்சு பண்ணுறது, இல்லாட்டி பேர்பல் வச்சு பண்ணுறது, இல்லாட்டி கெட்டில் பெல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு பண்ணுறது. இந்த மாதிரியான ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் நீங்கள் பண்ணியே ஆகணும். அஞ்சாவது பாயிண்ட்டு, நீங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 8 மாதத்தில் உங்களுக்கு என்ன டார்கெட்டட் வெயிட் லாஸ் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்களோ, உடல் எடை குறைக்கணும்னு நினச்சிங்களோ, அது தானாக வந்து சேர்ந்துடும் இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிங்கன்னா. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் இருப்பாங்க இல்லையா, காலேஜ் பீரியடில், ஸ்கூல் பீரியடில், அவர் வந்து நீங்கள் ஃபிட்டானோடனே உங்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நீங்கள் அது உற்சாகப்படுத்தணும். ஏதாவது ஈவெண்ட்டில் நீங்கள் கலந்துக்கணும். நிறைய நிகழ்ச்சிகள் நடக்குது, அதில் டோர்னமெண்ட் இருந்ததுன்னா, ஷட்டில் டோர்னமெண்ட் இருந்ததுன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு என்ன கேம் வருமோ, இல்லை என்ன ஸ்போர்ட்ஸ் வருமோ, அந்த ஈவெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் போயிட்டு. அதுக்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா, தப்பி தவறி நீங்கள் வெளியில் சாப்பிட்ற பழக்கத்தை திரும்பி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வந்தது, இல்லை எப்பயாவது ஒரு டேஸ்ட் பண்ணணும்னு வந்தது, அதுக்காக நீங்கள் போகிறீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எடுக்கிற உணவை இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களால் கழிக்க முடியும். நீங்கள் அந்த எந்த வெயிட்டை வந்து சேர்ந்தீங்களோ அது மறுபடியும் ஏறாமல் அதே பொசிஷனில் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். முயற்சி செஞ்சு பாருங்கள். இது உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதைத்தான் நான் ஃபாலோ பண்ணினேன், நீங்களும் பண்ணி பாருங்கள். Thank you so much. Bye bye.